Hi guys, welcome back. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். Work from home work from ஹோம்னு சொல்லிட்டு இந்த புருஷன்மார்கள் செய்கிறத காட்டுறேன் பாருங்கள், என்ன செய்கிறாங்க. வாங்க இப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த கூத்தை பாருங்கள்.
என்ன செய்றீங்க?
யாராவது யாராவது ஆஃபீஸில் இப்படி வேலை செய்வாங்களா?
எடுப்பீங்க வீடியோ? எடுக்காதீங்க. அது எடுக்காதீங்க, எடுக்காதீங்க.
நல்லா பாருங்க. குட்டை எடுத்துட்டு வந்து போத்திக்கிட்டு ஃபுல்லாக வேலை பார்க்குறார். எப்படி வேலை பார்க்குறாரு பாருங்க.
வார இன்னைக்கு இன்னைக்கு வெளும் வாங்க போய் நிப்பாடுங்க, நிப்பாடுங்க.
இது என்னது? இது என்ன ராசா ராசாக்கு பின்னாடி இருக்கிற கிரீடம் மாதிரி கிங் சேரா இது?
இது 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 கிங் கிங் சேர். அப்போ அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். இங்கே கொம்பு வச்சுக்கொண்டு இதான் இந்த என்ன என்ன சொல்றதுக்கு இந்த கிரீடம், இந்த கிரீடம்.
இது குட்டுக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு கிரீடமா?
ஆமாம் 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 அப்படிதான்.
இங்க என்ன இது? நேற்று வச்சதா, காலையில வச்சதா, நாலு மணிக்கு வச்சது, பத்து மணிக்கு வச்சது, எல்லாம் அப்படியே இருக்குது.
இல்லை வீடியோ எடுத்து வேண்டாம் போறீங்க. அப்படிதான் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு கப்பு வச்சு அடுக்கணும் இதை.
அப்படியே சுத்தி வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதான்
அது எல்லாத்தையும் குடிக்கக்கூடாது. ஒன்றில் எல்லாத்தையும் ஒவ்வொன்றிலும் சிப் ஒரு சிப். ம்
ஆஃபீஸ்ல இந்த கூத்தெல்லாம் செய்வீங்களா நீங்க?
பின்ன நாங்கள் ஏன் இப்படிதான் காஃபி எடுத்து கப்பு இருந்து குடிச்சு முடியாது போனால் அடுத்த கப்பு வரும். ஒரு தண்ணி போட்டில், அப்புறம் ஒரு ஜூஸ், ஒரு ஒரு
ஆனா இடத்த விட்டு எழும்புறது இல்ல.
ம் ஆக்கள் தெரியணும்.
தருவாங்க அங்க, இங்கன்னா தருவாங்க உங்களுக்கு.
அங்கேயும் கிடைக்குமா சீரியஸா?
கொண்டு வந்து கொண்டு வந்து அங்க யாரு தருவா?
அங்கே வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா இப்படி Ram, do you need coffee? And oh yes, and now they will bring it.
ம்
தாங்க எடுக்க போவேணும் தானே.
ம் அப்ப கூட எழும்பி கொஞ்சம் நடப்போம்லாம் இல்லை, எப்படியே உக்காந்து காலைல ஒம்பது மணிக்கு வந்தா ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இந்த சீட்டை விட்டு இறங்குறது இல்லை.
அப்போ அந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ண லைக் ஜஸ்ட் ஃபார் அப்படிலாம் இல்லை, அப்படியே இருந்து. ஆமாம் அப்படிதான் அப்படிதான். கூடாது. எங்களுக்கு மூளைக்கு வேலை, நான் காலுக்கு உடம்புக்கு வேலை இல்லை. அப்போ அதில் அப்படிதான்
இடையில மற்ற விஷயம்லாம் வந்தா என்ன செய்வீங்க?
அந்த வராது.
போவீங்களா போக மாட்டீங்களா?
அதுக்கு ஒரு டியூப் வச்சு அனுப்பி விடுறது.
அனுப்பின வாயை கட்டுறீங்க, வாயை கட்டுற இப்படியே குடிச்சிட்டு இப்படியே உக்காந்துருக்க.
ம் அதுக்கும் கேட்குறான் வந்து கண்டுபிடிப்போம். அதான்
யாரா இப்படி போத்திட்டு இப்ப வேலை பார்ப்பாங்களா பஜ்ஜி?
வீட்டில் இப்படி தனியா ஜன்னலை திறந்து வச்சு குளிர் தாங்கிறான் எனக்கு.
என்ன செய்யறது, இங்க வெளிச்சம் வரப்பதான் துணி காய போட வேண்டியதா இருக்கு.
அதுக்காண்டி திறக்கிற பயங்கர குளிர் என்னால் ஏன்னா இருக்கு. நாங்கள் ஜாக்கெட்டை போட்டு இப்படி போட்டால் தான் எனக்கு கொஞ்சம் ஊமாக இருக்கு.
ஜாக்கெட்டை போட்டு குட்டை எடுத்து போத்திக்கிட்டு.
இப்போ ஹீட்டரை போட்டிங்கன்னா முழு ஹீட்டும் வெளியில் போகும், பிரயோசனம் இல்லை. ஸோ இப்படி தான் இருக்கும். ம்
இங்கதான் வெயில் வருது தானே.
அதுக்காக கொண்டு வந்து காட்ட போறீங்க, அந்த வீடியோ போட போறீங்க.
எல்லாருக்கும் காட்டுறேன் நானும் நீங்க செய்யற வேலைகளை என்னென்ன செய்றீங்க.
ஆஃபீஸில் டிப்டப்பாக போவோம். இங்கே வீட்டில் யார் பார்க்குறது?
ம் அதான் இத வீட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க.
மீட்டிங் மீட்டிங் எடுக்க மாட்டேன், மீட்டிங் வேற மாட்டோம். இடத்துல அரைஞ்சு போட்டு நல்ல பிள்ளை எல்லாம் க்ளீன் ஆகிது. அதாவது செட் பண்ணி வச்சிருக்கேன் வேணும், எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கேன். மீட்டிங் எடுக்க எல்லாம் ட்ராப்பாக போட்டுட்டு நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை இருந்தா ஐயா எப்படி ஹவி இப்படித்தான் அப்படிதான் ஆகி வேண்டிய போனா அப்புறம் திருப்பி திருப்பி
ஆ அதான் ஒரு படத்துல விவேக் சொல்லுவானே,
அந்த அந்த அதேதான்
பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க போறேன்னா நான் பேண்ட் கூட பேண்ட் கூட போடாம வந்து
டை போட்டு அதை விட இன்னொரு கொடுமை என்ன, பின்னுக்கு அந்த வேற வெளிநாட்டுல இருந்து வேலை செய்யற மாதிரி பின்னர் ஒரு சீனரியை போட்டுட்டு இருந்துட்டு ஆ அப்படிதான்
நின்னு பேக்ரவுண்ட்லாம் சீன் கிரியேட் பண்ணி என்னை கட்ட முன்னாடி இப்பதான் காட்டினீங்களோ?
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ நாங்கள் என்ன உங்களோட ஊர் லோக்கல் மாப்பிள்ளை இல்லை, லண்டன் மாப்பிள்ளை இல்லை. சரி, என்ன சொல்ல சொல்லணும் சொல்லுங்க, ஏதாவது கேளுங்க, நான் சொல்றேன்.
என்ன கேட்கலாம்?
இதான் ஆக்சுவலி நாங்கள் வந்து இன்னொரு நாளைக்கு என்ன அது வே ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக எப்படி என்னெல்லாம் செய்கிறேன், எப்படி ஒர்க் பண்ணுறேன்றத ஒரு வடிவான ஃபுல் வீடியோ எடுத்து போடுறோம்.
நாள் ஃபுல்லா இவர் என்னெல்லாம் செய்யறாருங்கிறத எடுத்து போடுவேன்.
ஓகே, மார்னிங்ல இருந்து ஒர்க் முடியும் வரை என்ன பண்ணுறான்ட்டு. பட் இப்போ சும்மா சும்மா சொல்லணும்னா இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
மீட்டிங் ஒன்று இன்றைக்கி குறைஞ்சி குறைய. ஸோ ஓகே, நார்மலாக வீக்கில் ரெண்டு நாள் தான் கண்டினியூவாக மீட்டிங் இருக்கும். இன்றைக்கி இருக்கு ரெண்டு மூணு மீட்டிங், இப்போ தான் முடிஞ்ச ஒரு மீட்டிங். பட் ஆனால் நாளை ஃபுல்லாக மீட்டிங்.
நாளைக்கு ஃபுல்லா மீட்டிங் என்ன?
நாளை ஃபுல்லாகவே ஆட்களுக்கு கோச் பண்ணுற ஆட்களுக்கு, மென்டர் பண்ணுற ஆட்களுக்கு, ட்ரைனிங் பண்ணுற ஆட்களுக்கு அதை கொடுக்கணும்.
ஃப்ரைடே ஃப்ரைடே ஃபுல்லா.
பிறகு எனக்கு இருக்கிற சில மீட்டிங்கள் எல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ நாளைக்கு ஃபுல்லாகவே மீட்டிங் தான், ஒர்க் இல்லை. ஏன்னா நான் பில்லபிள் டேன்னு சொல்கிறது எனக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக இப்போ கிளைண்ட்டுக்கு போக நாலு நாள் கிளைண்ட், ஒரு நாள் வந்து கம்பெனிக்காண்டி கம்பெனியின் க்ரோத் அவன் அட் அட்மின் ஒர்க்கில் பண்ணுறது.
ம். ம்.
ஸோ அதுதான் நாளைக்கு.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து கொஞ்சம் வேறு ஒர்க்கு போயிட்டு இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு வடிவாக பண்ணுவோம். எனிவே இப்படி வச்சுக்க வந்து எடுக்கிறீங்க. என்ன நாங்கள் வந்து ஒன்றும் ரெடி பண்ணல ரூமு.
இப்படிதான் எடுக்கணும். அப்பப்ப அப்படியே போடணும். நீங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நடிக்க முடியாது.
ஆ
ஏமாத்தலான்னு பாக்குறீங்களே, நாங்க அப்படியே பிடிச்சி கொடுத்துருவோம், பிடிச்சி கொடுத்துருவோம்.
ம் ஆனால் ஓகே தான். நீங்கள் இப்படி யார் பார்க்க குளிருக்கு இருந்தால் you know it's just look good. பூமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்.
ஹாப்பியா இருக்கீங்களா?
ம் பின்ன அவ்வளோதான். போங்க இல்லையா, காணும் என்ன எடுத்தது. என்ன வேலை செய்ய விடுங்க. அப்புறம் வே வேலைக்காரங்க போன் அடிச்சு கேட்பாங்க என்ன பண்ணி
ம்.
அப்படி கேட்க முடியாது என்ன. பட் இருந்தாலும் you know
என்ன பண்ண நீன்னு கேட்க முடியாது. நானே கேட்பேன். காலையிலேருந்து அவர் அங்கதான் உட்கார்ந்துருக்கிறாரு. என்ன பண்ண நீன்னு கேட்டேன்னா அப்புறம் என்ன நானும் கேட்க வேண்டியதா இருக்கும்.
சரி சரி, ஓகே ஓகே போங்க.
ம்.
ஓகே, என்ன சொல்லணும், முடிச்சுடுவோமா வீடியோவை? இன்றைக்கு காணுமா
என்ன செஞ்சீங்க இப்ப நீங்க?
என்ன சார்?
உங்க ஆபீஸ்ல போய் இப்படி போத்திட்டு தூங்க முடியுமா புஜி?
ஆக்சுவலி அப்படி ஒரு ஆப்ஷன் தானே இப்படி இருக்கும். நான் ஆஃபீஸில் போய் அவ்வளோ இப்படி இருந்து வேலை செய்யலாம், அந்த மாதிரி இருக்கும். நான் சூப்பராக அதோடைய ஒர்க் பண்ணலாம். எப்படி
ம். வடிவேலு எங்க ஒர்க் பண்ணுவீங்க? தூங்குவீங்க.
அது ஆனால் ஆக்சுவலி you know இன் சைனாவில் இருக்கிற ஒரு சிஸ்டம் இருக்குது.
ஆ.
ஒர்க் எம்ப்ளாயிக்கு இப்படி தான் அங்கே போக்க நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னாங்க, எல்லாம் இப்படி ஒரு பெட்டு மாதிரி செட் பண்ணி வச்சிருப்பீங்க.
ம்.
ஓகே, அதான் சேர் சேர் வந்து இப்படி இருக்கும், ஆனால் அது பெட்டாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ அப்படி வந்து வேலை செய்வேன். வேலை செய்ய விட லஞ்ச் ஸ்னாப் நாப்னு சொல்லுவேன். நப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணா, நான் கொஞ்சம் வேலை செய்ய போட்டு டூ ஹவருக்கு பிறகு அப்படியே அப்படியே படுத்து அப்படியே நிற்று ஓடிடுவாங்க.
அப்புறம் திரும்பி அப்புறம் வந்து வேலை செய்வேன். மோர் ப்ராடக்டிவ்.
எவ்வளோ எவ்வளோ ரிலாக்ஸாக இருந்து வேலை பார்க்குறாங்க.
நான் அந்த வீடியோ எடுத்து காட்டுறேன். மேபி இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணி விடுறேன். அந்த சைனாக்காரங்க இது உண்மையாகவே இருக்குது. அங்கே அவங்க சிஸ்டமே அப்படி தான். அதெல்லாம் அவங்க they are so productive and so clever. நார்மலாக சில விஷயங்கள் வந்து சால்வ் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்
அதனால தான் எல்லா பொருளுக்கும் டூப்பு தயாரிக்கிறாங்களே.
அது அதுக்கு அந்த அது உண்மையாக ப்ராப்ளம் சால்வ் பண்ண இல்லாட்டிக்கு நீங்கள் போய் ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு நித்திரை கொண்டுட்டு வாங்க, ஒரு பத்து நிமிஷம் நித்திரை கொண்டுட்டு வாங்க, திருப்பி அந்த ப்ராப்ளம் நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க. ஏன்னா அப்படி கிணறு நான் செய்திருக்கிறேன்.
அப்படித்தானே புஜி, நேற்று பிள்ளைய தூங்க வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு நீங்களும் கூடவே சேர்ந்து தூங்கிட்டீங்க.
ஆ அதே தான் அதே தான். அந்த பிள்ளை நானும் நித்திர கொள்ள அது பார்த்துட்டு அப்பா நித்திர கொள்ளுது, அப்போ நான் நித்திர கொள்ளணும்.
ஆ சொல்லி நான் எழுப்பி பார்க்குறேன், அவ கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறா, நீங்க தூங்குறீங்க.
ஆ சத்தம் போடலையே இல்லையோ? ஆ சத்தம் ஆ அதுதான் சொல்றேன்.
ஆ, சத்தம் போடல, பேசாம கண்ணை முழிச்சு பார்த்துட்டே இருந்தா.
அப்பா என்ன சத்தம் பண்ண நித்திர கொள்றாரு, அப்போ நான் பார்த்துட்டு பா அது நிச்சயம் அப்பா பாவம், அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்பா நித்திர கொள்ளட்டும், களைச்சி போயிருப்பார், களைச்சி வேலை செய்கிறப்பார், ஸோ நித்திர கொள்ளட்டும்.
ஆ. ம். அப்படி இல்லை, அவளை நீங்க அணைச்சி வச்சுட்டீங்க, வேற வழி இல்லை அவளால. காலை உதச்சி கையை உதச்சா மட்டும்தான் அவளுக்கு சவுண்ட் வரும்.
ஏதோ ஏதோ நான் அவளை சத்தம் பண்ண நீங்கள் எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டீங்க, கத்திட்டே இருந்தா.
கஷ்டம்தான், நேற்று ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா.
ஆனால் நான் வந்து கத்த அளவிடா பண்ணிட்டேன் இல்லை. That's the main thing. That's a trick you know.
அப்போ டெய்லி கொடுத்துட்றேன் உங்ககிட்ட, நீங்களே வச்சு பாருங்க.
No way no way no way. அப்படிலாம் முடியாது, நீங்கள் தான் பார்க்கணும். உங்க நீங்கள் ஆசைப்பட்டீங்க.
அழுதா நீங்க ப- பகல் ஃபுல்லாக நான் பார்க்குறேன், நைட்டு ஃபுல்லாக நீங்கள் பாருங்க.
சரி ஓகே. இந்த அந்த ஏன் டாபிக் மாறுது? இப்போ எடுக்க வந்த வேறு ஏதோ கடைசி ஏதோ காய்ச்சிட்டுங்க, அது உது இன்னொரு வீடியோ பண்ணுவோம்.
அதுவும் குடும்ப கதை தானே.
ஆக்சுவலி என்ன இப்போ என்னையே காட்டிட்டு இருக்கிறீங்க.
ம்.
அவங்க வீடியோ பார்க்க வரவே மூ இன்ட்ரெஸ்டாக நீங்கள் என்ன செய்யணும் தான் பார்க்க வரீங்க, நான் பார்க்க வர மாட்டேன்.
இன்னைக்கு உங்களை தான் காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன் நான், அதனால உங்களை மட்டும் தான் காட்டுவேன்.
நான் வந்து நான் வெடிக்க இல்லை வெடி.
நீங்கள் இன்னைக்கு என்னெல்லாம் செய்கிறீங்க, என்னெல்லாம் வீட்டிலேருந்து வேலை செய்கிறீங்க அப்படின்றதெல்லாம் தெரியும் தானே.
ஐயோ ஆக்சுவலி உங்களோட சேனலை வந்து எல்லாருமே அவங்களுக்கு ஃபீமேல் ஆடியோ ஆடியன்ஸ் தான் கூட.
அப்போ உங்களை பார்ப்பாங்க கண்டிப்பாக.
அப்போ இல்லை அதால அதால அப்போ
அவங்களுக்கும் தெரியும் வேணாம், அவங்க வீட்லேயும் புருஷன்மார்கள் என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு தெரியும். நீங்கள் கமெண்ட்ல போடுங்க, உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்குதான்னு பார்த்துட்டு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு.
ஆக்சுவலி அது அவ்வளவு பேட்டாக இல்லை, எல்லாரும் ஓரளவு இதாக தான் இருக்குது.
ஆ?
எல்லாம் எவ்வளோ அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அதான் அதான் நல்லா போத்திக்கிட்டு Is it? ஒரு ஹெல்ப் பண்ணுறதே ஒரு வீடியோ எடுத்து போடுவோம், என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாருன்னு.
சரி நாங்களே காணுமா? லோ வீடியோ லோங்க போனாலும் பார்க்க விருப்பம் தான் வேணும் அவைக்கு.
ஆ எல்லாம் பார்ப்பாங்க.
ம் சரி.
இங்கே பாருங்க, சுகர் சுகரை பாருங்க, இவ்வளோ சுகரையும் வாங்கி வச்சிருக்காரு. இவர் ஒருத்தர் மட்டும்தான் எங்கள் வீட்டில் சுகர் சாப்பிட்றது.
உங்களை யார் சாப்பிட சொன்னாங்க?
பாருங்க ஏன் ஏன் இவ்வளோ சுகர் வாங்கி வச்சிருக்காருன்னா, இங்கே பாருங்க இந்த காஃபியை இது மாதிரி வரிசையாக அடுக்கி அடுக்கி கீழே ஊத்துறது கடைசியில்.
நீங்கள் நீங்கள் எல்லாரும்
இது வந்து பழசு, இது பழசுன்னு சொல்லி இப்படி நவுத்தி நவுத்தி இப்போ புதுசாக ஒன்று வரும், அப்புறம் இதை நவுத்திடுவார், அப்படியே மொத்தமாக கொண்டு போய் ஊற்ற வேண்டியது.
ம் நீ பா பார்த்தீங்களா எவ்வளோ இந்த கப்பை பார்த்தீங்களா எப்படி?
அப்படிதானே?
இல்லை யார் இது?
இது எங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கு எடுத்தது.
ம் அதுக்கப்புறம் இதாரு? லுக்கு த ராசா, மன்மத ராசா.
நல்லா தான் இருக்கு.
ஆ
இது நலுங்குக்கு எடுத்தது.
ம்
வந்து வந்து ஞாபகப்படுத்திட்டு போகணும். இந்த காஃபி குடிச்சிங்களா?
ஆ இது இப்போ விடிய செய்ததாம்மா, பிரச்சனை இல்லைங்க.
தட்டில் வச்சதை சாப்பிட்டீங்களா?
இதில் எல்லாரும் மை மறைச்சி போட்டு என்ன மட்டும் காட்டும் பாருங்க.
யார் இதை? குட்டி புள்ளியா நீங்கள்?
ம் இதான் மிஸ்டர் ராம்நாத். மற்ற அண்ணா தம்பி தங்கச்சி இருக்கணும், அது இன்னொரு வீடியோ வடிவாக காட்டுவோம். அவைய அவைய பெர்மிஷன் கேட்டுட்டு.
பரவாயில்ல காட்டுங்க புஜ்ஜி, தெரிய மாட்டேது.
நான் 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 அது வேணாம், அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை என்ன தெரிஞ்சு.
நீங்கள் தெரிய மாட்டீங்க, தெரியவ. ஆ ஓகே,
ம் ஓகே ஃபைன். ஓகே அம்மா, போயிட்டு வாரீங்களா? எனக்கு கொஞ்சம் வேலையை இருக்க வர்றீங்களா கொஞ்சம் ப்ளீஸ்?
பாருங்க பாருங்க. இனி அஞ்சு மணி வரைக்கும் இதே தானே.
ம் பாய் பாய்.
பாய் பாய்.
ஓகே சொல்லி விடுங்க, வாங்க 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 வாங்க.
ம்
ஓகே காய்ஸ், இது வந்து ஒரு சும்மா வீடியோ ஆகிட்டுது. நம்ம ப்ராப்பராக ஒரு நாள் வேலையில் என்னெல்லாம் பண்ணுறேன், நான் என்ன மாதிரியான விஷயத்தை ஒரு நாளைக்கு நான் கதைக்க விடடி, சொல்ல விடடி.
இன்னைக்கு உங்களை மாட்டி விட்ருக்கேன்.
என்ன நீ ஏன் குறுக்கு குறை சொல்லிட்டு இருந்தா என்னத்தை தான் சொல்கிறது?
மாட்டி விட்ற வீடியோ பிஜி, நீங்கள் ப்ராப்பராக எடுங்க.
இது மாட்டி விடுற வீடியோ, மாட்டி விடாமல் ப்ராப்பராக செய்கிற ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். ஓகே, எப்படி ஆஃபீஸில் என்ன மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குமன்றது.
ம்
ஆக்சுவலி நேற்று ஒரு வீடியோ பண்ணேன், அது போடல. ஆஃபீஸுக்கு போயிட்டு இருந்தேன் நான். இப்போ ஆஃபீஸெல்லாம் வட்டி காட்டி உங்களுக்கு பண்ணணும்னா ஆக்சுவலி போனதான் நான் கடைசி ரெண்டு டே ஏன்னா போயிட்டு. பட் சும்மா ரஃப்லி ஒரு மாதிரி வீடியோ தான். அதை நான் இன்னொரு நாளைக்கு இல்லை நாளைக்கு போடுறோம். பட் ஒரு நாளைக்கு ப்ராப்பராக வீட்டில் எப்படி வேலை, ஆஃபீஸில் எப்படி வேலைன்றதை நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். ஓகே, ஸோ அண்டில் எல்லோரும் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருங்கோ.
ம் ஓகே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் போட்டுக்கிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி விடுங்க, மற்றவரையும் ஷேர் பண்ணிவிடுங்க.
ம்
இதை விட நல்ல கணக்கு வீடியோக்களை நாங்கள் போடுறோம். ஓகே, என்ன guys, you take care and bye.
Bye bye.
போங்க.